எல்லோருக்கும் வணக்கம். காஷ்மீர் பயணத்தில் அடுத்ததாக வைஷ்ணோதேவி கோயிலை முடித்துக்கொண்டு குல்மார்க்கை சென்றோம். இது சுற்றிய நோக்கம் சுற்றுலா. குல்மார்க் எதற்கு புகழ்பெற்றது என்றால் பனி பனி அங்கே நாங்கள் போன சமயத்தில் பனி அதிகமாக இருந்தது. மலைகள் பூரா பனி மூடியிருந்து வெள்ளை நிறமாக இருந்தது. போகும் பாதை எல்லாமே பனி மூட்டத்துடன் வெள்ளையாக இருந்தன. எல்லா மரங்களிலும் இலைகள் இல்லாமல் குச்சி குச்சியாக இருந்தன. ஒரு மரத்தில் கூட இலையை பார்க்க முடியாது. வைஷ்ணோதேவி கோயிலிருந்து குல்மார்க்கிற்கு வண்டியில் சென்றோம், கார் எடுத்து சென்றோம். கிட்டத்தட்ட அது முந்நூறு கிலோமீட்டர் தூரம். ஆனால் முந்நூறு கிலோமீட்டர் தூரம் செல்வதற்கு எட்டு ஒம்பது மணி நேரம் எடுத்தது. ஏனென்றால் அது மலைப்பாதை, பாதைகள் வளைந்து நெளிந்து சென்றன. பல குகைகள் இருந்தன. குகைக்குள்ளே இருந்தது. இந்தியாவிலே மிக நீளமான குகை, கிட்டத்தட்ட ஒம்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள குகை குகையை இங்கு பார்க்கலாம். குகை மிக அருமையாக கட்டியிருந்தார்கள். இரண்டு வண்டிகள் ஒரே நேரத்தில் போய் வர முடியும். அவ்வளோ பெரிய குகை. குகைக்கு உள்ளே கூட நமது தொலைபேசி வேலை செய்தது. தொலைபேசியில் பேச முடியும், பாட்டு கேட்க முடியும், எல்லா வசதிகளும் செய்திருந்தார்கள். ஒரு விளக்கு விளக்கு முகம் முழுவதும் இருந்தது. அவ்வளோ அருமையான இரண்டு முக குகைகள் இருந்தன. இன்னும் இன்னும் பாதையை நன்றாக திருத்தி அருமையாக கட்டி கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்துமே போய் சேருவதற்கு எட்டு ஒம்பது மணி நேரம் ஆகிவிட்டது. காலையில் பத்து மணிக்கு கிளம்பி நாங்கள் குல்மார்க்கு போய் சேரும் பொழுது கிட்டத்தட்ட சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணி ஆகிவிட்டது. அங்கே அஞ்சு மணி ஆகிவிட்டால் இருட்டு ஆகி ஆரம்பிக்கிறோம். வடநாடுகளில் மிக நேரம் கழித்து சூரியன் உதிக்கும். அதுவே வெகு விரைவிலும் சூரியன் அஸ்தமித்துவிடும். கிட்டத்தட்ட ஐந்து ஐந்தரைக்கு சூரியன் அஸ்தமித்து விட்டது. நாங்கள் சேர வேண்டிய அறையினை அடைந்தோம். அறை வந்து ஒரு கிட்டத்தட்ட ரிசார்ட்டு சொல்கிற அந்த அமைப்பில் இருந்தது. தனியாக தனியாக தங்குவதற்கு ஒரு அறை கொடுத்திருந்தனர். அறையினில் மிகவும் குளிர். அங்கு நாங்கள் செல்லும் பொழுது இருந்த குளிர் கிட்டத்தட்ட அந்த நேரம் மூணு டிகிரி நாலு டிகிரி இருந்திருக்கும். இரவில் நடு நடு இரவில் மூ மைனஸ் மூணு டிகிரி வரைக்கும் குளிர் செல்லும். எனவே அது குளிருக்கு போட்ட உடைகளை பற்றி பேசுவதற்கு தனியாகவே ஒரு காணொலி பேசலாம். நான் போட்டிருந்த ஓட உடைகளை பற்றி இப்போ சொல்கிறேன். தெர்மல் வியர் என்று சொல்லும் ஒரு முழுக்கால் சட்டையும் முழுக்கை சட்டையும் போட்டிருந்தேன். அதற்கு மேல் வழக்கமாக போடும் ஒரு பேண்ட்டும் சட்டையும் போட்டிருந்தேன். அதற்கு மேல் ஒரு சொட்டரை அணிந்திரு அணிந்திருந்தேன். அதற்கு மேல் ஒரு ஜெர்க்கின் போட்டிருந்தேன். இவ்வளவு துணிமணிகள் போட்டால்தான் அந்த குளிரினை தாங்க முடியும். இப்படிப்பட்ட குளிரோடு குளிரினை போய்த்த சட்டைகளை போட்டுக்கொண்டு தான் அந்த ஊரில் அந்த இடத்தில் நாங்கள் தங்கினோம். மேலும் குல்மார்க்கை பற்றி தொடர்ந்து பேசலாம். அதுவரை நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.